கேள்வி வழங்களை கிழக்கு அபிராமத்தை சார்ந்த சகோதரர் ரத்னம் அவர்கள் மூன்று கேள்வியை கேட்டிருக்கிறாங்க முதல் கேள்வியாக அவர்கள் கேட்ட கேள்வி என்ன பிற மத மக்கள் கொடுக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் புறக்கணிப்பது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இது வந்து அப்படி நம்ம புறக்கணிப்பது இல்லை ஆனால் புறக்கணிப்பதே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டால் புறக்கணிக்கிறோம் பிற மத மக்கள் கொடுத்தா மட்டும் புறக்கணிக்கிறோமா இல்லை இஸ்லாமியர்கள் கொடுக்கக்கூடிய சில உணவுகளை கூட நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம் அப்போ அதற்கு காரணம் அந்த விஷயத்தை புறக்கணிப்பதற்கு காரணம் மதம் கிடையாது இது ரத்ன மன்னன் கொடுக்கறதுனால புறக்கணிக்கிறது கிடையாது ரஹ்மான் கொடுத்தாலும் புறக்கணிப்போம் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமறை குரான் முகமது நபி அவருடைய அந்த பொன்மொழிகள் அந்த அவருடைய வாழ்க்கை அதுதான் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படைன்னு சொல்லி வந்து நாம வந்து சொன்னோம் திருமறை குரான் வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லுகிறது எந்த அளவிற்கு சொல்லுதுன்னு சொல்லி கேட்டா திருமறை குரானில் எல்லா விஷயங்களுக்குமான பதிலை முகமது நபியினுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுக்குமான பதிலை நாம் தேடுகிறோம் அந்த மனிதர் எவ்வாறு சிரித்தார் எவ்வாறு பேசினார் எவ்வாறு உண்டார் எவ்வாறு தன்னுடைய நண்பர்களோடு பேசினார் எல்லா விஷயங்களையுமே அவர் எவ்வாறு கடைபிடித்தாரோ அவர் கடைபிடிக்கிறாங்க முயற்சிக்கிறோம் அந்த அடிப்படையில உணவுகளை பொறுத்த வரையில் எந்த உணவு உண்பதற்கு இணைவனால் அனுமதிக்கப்பட்டது நீங்க ஹலால் அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறீங்களே பாத்தீங்கல்ல ஹலால் தான் ஒன்றும் பெரிய வார்த்தை எல்லாம் இல்லை அரபியில ஹலால்னா தமிழ்ல பொறுத்தவரை அனுமதிக்கப்பட்டது அனுமதிக்கப்பட்டது உண்பதற்கு அனுமதிக்கப்பட்டது நீங்க சாப்பிடலாம் அப்படின்றது இந்த மாதிரி இந்த உணவுகள் எது எல்லாம் உணவு அனுமதிக்கப்பட்ட உணவுகள்னு சொல்லி திருமறை குரான் சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எல்லா உணவுகளையும் உண்ணலாம் ஒரு சில உணவுகளை உண்ணக்கூடாது எவை உண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டா தானாக இறந்து போன ஒரு மிருகம் இருக்கு தானாக இறந்து போன ஒரு கோடியோ ஒரு ஆடோ தானாக இறந்து போச்சு அதை உண்ணலாமான்னு சொல்லி கேட்டா உண்ணக்கூடாது ரத்தம் ஒரு விலங்கை நம்ம அறுக்கிறோம் அறுக்கக்கூடிய நேரத்தில் ரத்தம் வருது அந்த ரத்தத்தை நாம உண்ணலாமான்னு சொல்லி கேட்டா உண்ணக்கூடாது அது போக பன்றி இறைச்சி உண்ணலாம உண்ணக்கூடாது அதே மாதிரி இறைவனுடைய பெயர் கூறப்படாமல் அறுக்கப்பட்டது இறைவனுடைய பெயர் கூறப்படாமல் அறுக்கப்பட்டது அதாவது பாத்தீங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் மனிதர்களுக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கு ஆனால் அந்த மனிதன் அந்த உயிரினங்களை தன்னுடைய உணவுக்காக கொள்ளக்கூடிய நேரத்தில் அவன் இறைவனுடைய பெயரை கூறி அறுக்கணும் அந்த அறுக்கக்கூடிய முறையும் ஒரு சில முறைகளை பின்பற்றணும் உதாரணத்துக்கு ஒருவர் வந்து ஒரு கோழியை கொள்கிறார் எப்படி கொள்றாரு கழுத்தை திருகி கொள்கிறார் அதுவும் கொள்வதுதான் ஒரு கோழியை தரையில் வேகமாக அடித்து கொள்கிறார் ஒரு ஆட்டை நெற்றியில் சுட்டு கொள்கிறார் இப்படி கொல்லப்பட்ட உணவை நாம சாப்பிடலாம்னு சொல்லி கேட்டால் சாப்பிடக்கூடாது அலால் செய்யப்பட்ட உணவு அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு உயிரினத்தினுடைய இந்த தொண்டை பகுதியில் ஒரு அஹ் அந்த கத்தியை வைத்து அதிகமான நேரம் எடுத்துக்கொள்ளாமல் விரைவாக அந்த கழுத்து நரம்பை துண்டித்து விடக்கூடிய நேரத்தில் அந்த ரத்தம் வேகமாக வெளியேறி அந்த உயிரினம் வந்து மரணிக்கும் அந்த ரத்தம் வெளியேறக்கூடிய நேரத்தில் அதற்கு பெரிய அளவிற்கு வழி இருக்காது என்று அறிவியல் பூர்வமாகவே புரூவ் பண்ணியிருக்கிறாங்க இந்த முறையில் அந்த உயிர் கொல்லப்படக்கூடிய நேரத்தில் அந்த உயிரினுடைய உடலில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ரத்தம் முழுமையாகவே வெளியேறிவிடக்கூடிய நேரத்தில் அந்த உணவு உண்பதற்கு அறிவியல் பூர்வமாகவே ஏற்ற ஒரு உணவு என்று சொல்லப்படுகிறது சரிங்களா இப்ப இப்படிப்பட்ட உணவுகள் யார் செய்து கொடுத்தாலும் நாம தும்போம் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அது அண்ணன் கொடுத்தாலும் சரி யார் கொடுத்தாலும் சாப்பிடுவோம் இதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அதே நேரத்தில் நாம உதாரணத்துக்கு தீபாவளிக்கு நாங்க ஒரு உணவு கொடுத்தா நீங்க சாப்பிடுவீங்களா கண்டிப்பா சாப்பிடுவோம் பொங்கலுக்கு நாங்க ஒரு உணவு நாங்க கொடுத்தா சாப்பிடுவீங்களா கண்டிப்பா நாங்க சாப்பிடுவோம் எந்த உணவை சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நாம இறைவனுக்காக மட்டுமே சொல்லி இறைவன் அல்லாத வந்து அந்த அல்லா என்கின்றதே கருதோ நீங்கள் உங்களுடைய நம்பிக்கையின்படி வேறு சில கடவுள்களை நீங்கள் நினைக்கிறீங்க அந்த கடவுள்களுக்காக படைக்கப்பட்ட உணவுகளுக்கு நீங்கள் ஒரு படையில் வைப்பீங்க அந்த மாதிரி உணவுகளை நாம உண்பதில்லை அது ஹிந்துக்கள் மட்டும்தானா கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தானா அப்படி கிடையாது இஸ்லாமியர்களிலேயே ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தர்கா இருக்கும் அந்த தெருகாவில் ஒரு நல்லடியார் அவுளியான்னு சொல்லி ஒருத்தர் அடக்கம் பண்ணியிருப்பார் அவர் அடக்கம் பண்ணி அவர் மேலே வந்து போர்வை எல்லாம் போர்த்தி மேலே ஒரு கட்டணம் எழுப்பி கந்துரி எல்லாம் கொண்டாடி வருஷத்துக்கு ஒரு தடவை அங்கே வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு விழா எடுத்து அதை எல்லாரும் நெய்ச்சோறு ஆக்கி எல்லாம் கறி ஆக்கி அந்த உணவு எங்கள் வீட்டுக்கு வருது வச்சுக்கோங்க நாங்கள் சாப்பிடுவோமா சாப்பிட மாட்டோம் அவர் கொடுத்தது பாய் தான் எங்கே நடந்துச்ச கந்தூரி ஒரு முஸ்லீமுக்கு நடந்த கந்தூரி தான் ஏன் நாங்கள் அதை சாப்பிட மாட்டோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது இறைவன் அல்லாதவர் ஒருவருக்காக எடுக்கப்பட்ட விழா அங்கே செய்யப்பட்ட உணவு அதே மாதிரி உங்களுடைய வீடுகளில் தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் நீங்கள் செய்கிறீர்கள் உணவு உங்களுடைய கடவுளுக்கு நீங்கள் படைக்கிறீங்க உங்கள் நம்பிக்கை நீங்கள் அதை சாப்பிட்றீங்க கடவுளுக்கு படைக்காத உணவுன்னு உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சுருப்பீங்க எல்லா செஞ்சது அவ்வளோத்தையும் நீங்கள் கடவுளுக்கு படைக்க மாட்டீங்க ஒரு சிலதை படைப்பீங்க ஒரு சிலதை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருப்பீங்க அந்த தனியாக எடுத்து வச்சிருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் கொடுக்குறீர்கள் நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம் நாங்க ஒரு ஒரு மத சகோதரனுடைய வீட்டில தான் நாங்கள் வந்து இருக்கிறோம் அவங்க பொங்கலுக்கு எங்களுக்கு வடை தராங்க முறுக்கு தராங்க நாம அதை சாப்பிட்றோம் எந்த வகையிலையும் அதை வந்து நிறுத்துவதில்லை எந்த வகையிலையும் நம்ம வந்து தடுத்துக் கொள்வதில்லை அப்போ மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய உணவுகளை எல்லாத்தையும் நாங்கள் புறக்கணிக்கிறோமான்னு சொல்லி கேட்டால் அது இல்லை சில உணவுகளை நாங்கள் தவிர்த்துக் கொள்கிறோம் அது மதத்தின் காரணத்தினால் இல்லை அது எந்த முறையிலான வந்தது என்பதற்காக அது ஒரு முஸ்லீம் ஒரு தர்காவில் போய் செய்துவிட்டு கொடுத்தால் அதையும் நாங்கள் தவிர்க்கிறோம் அந்த விஷயம்தான் மற்ற விஷயங்களுக்குமானது ஹலால் செய்யப்பட்ட உணவுகளை நாங்கள் கட்டாயமாக எந்த நபர் கொடுத்தாலும் நாங்கள் வந்து இருக்கிறோம் இது முதல் கேள்விக்கான ஒரு பதில் இரண்டாவது பதில் என்னன்னா பட்டாணி லெப்பை அப்படின்னு எல்லாம் பேர் இருக்கே இவை ஜாதியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார் இது ஜாதி இல்லை பொதுவாக ஜாதி என்பதற்கு என்ன அடையாளம்னா இந்திய சூழல்ல ஒரு ஜாதிக்கான அடையாளம்னா என்னன்னா ஒரு ஜாதி என்பது மிக உயர்ந்தது அதற்கு அடுத்து இன்னொரு ஜாதி அதற்கு அடுத்து இன்னொரு ஜாதி அதற்கு அடுத்து இன்னொரு ஜாதி அதற்கு கீழ் நிலையில் இன்னொரு ஜாதி என்கின்ற ஒரு நிலை இருக்கு சரிங்களா அவங்க பல பேர்களை வைத்து அழைக்கிறார்கள் பிராமணர்கள் சத்திரியர்கள் வைஷ்யர்கள் சூத்திரர்கள் பஞ்சமர்கள் என்று ஒரு இதை வைத்து ஒவ்வொரு குறிப்பிட்ட ஜாதியினரை அதற்கு கீழே சேர்த்து வைத்திருக்கிறார்கள் இப்படிப்பட்டதா லப்பை பட்டாணி மறைக்காயர் இப்படிப்பட்டது இல்லை அப்ப ஏன் நீங்க இந்த பெயர்களை வைத்து நீங்கள் அழைக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மறைக்காயர் என்கின்ற அந்த பெயருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மறைக்காயர் என்பவர்கள் எங்க இருப்பாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பொதுவாக கடல் பகுதிகளில் இருப்பாங்க கடல் பகுதியெல்லாம் இருக்கல பொதுவாக இந்த கீழக்கரை தாயல்பட்டினம் அந்த கடலோடு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்களில் இந்த மறைக்காயர்கள் இருப்பாங்க ஏன் அவங்க அங்க இருக்கிறாங்கன்னா பொதுவாக அவர்கள் கடல் சார்ந்த வாணிபகங்களை செய்யக்கூடியவர்கள் இந்த மரக்களத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் அந்த வாணிபத்தை செய்யக்கூடிய காரணத்தினால் அவர்கள் மரக்களத்தார் என்று சொல்லப்பட்டு அதற்கு பிறகு என்று மாறிவிட்டது என்கின்ற ராவுதர் என்கின்ற பெயர் வந்து அபிராமத்துல பாத்தீங்கன்னா பலருக்கு ராவுதர் என்று பெயர் இருக்கும் ராகுதர் என்பது ஒரு ஜாதியான்னு சொல்லி கேட்டா அது ஒரு தொழில் அந்த தொழிலை வந்து அவர்கள் வைக்கிறார்கள் ராவுதர் என்கின்ற அந்த தொழில் என்ன அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அவர்கள் ஒரு காலத்தில் இந்த படை வீரர்களுக்கு குதிரைகளை பழக்கி கொடுக்கக்கூடிய குதிரை வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக படை வீரர்களாக இருந்தார்கள் பரம்பலூர் பெரம்பலூர் மாதிரியான பகுதிகளில் எல்லாம் நிறைய ராவுதர்களை பார்ப்பீர்கள் அவர்கள் எல்லாம் வேலு நாச்சியாருடைய படையில படை வீரர்களாக இருந்தவர்கள் என்று ஒரு வரலாறு கூட இருக்கிறது அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க படை வீரர்களாக இருந்தவர்கள் குதிரை வாணிபம் செய்தவர்கள் சொல்லியிருக்கு அவங்க ராகுத்தர் அழைக்கப்படுறாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இவர்கள் இந்த குதிரை வியாபாரத்தோடு தொடர்பு என்பதனால ராவுத்தர் என்று அழைக்கப்படுகிறார்கள் பட்டான் என்று சொல்லக்கூடிய இந்த பட்டாணிகள் யார் அப்படின்னு சொல்லி அந்த பட்டாணிகள் என்பவர்கள் ஆப்கான் பகுதியில் இருக்கக்கூடிய பஷ்டூன் என்கின்ற ஒரு ஊரை சார்ந்தவர்கள் பஷ்டூன் ஒரு ஊர் அந்த ஊரில் இருந்தவர்கள் வந்ததார்கள் பட்டாணியர்கள் என்று அவர்கள் வந்து அழைக்கப்படுகிறார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த பொதுவாக இந்த மார்க்க விஷயங்களை மக்கள் மத்தியில் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் இப்ப இவர்களில் யார் உயர்ந்தவர் யார் தாழ்ந்தவர் அதெல்லாம் கிடையாது ராவுத்தர் வீட்டுல மறைக்காயர் பெண் எடுப்பாரா எடுப்பார் மறைக்காயர் வீட்டுல ராவுத்தர் பெண் எடுப்பாரா எடுப்பார் நீ உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் இதெல்லாம் வந்து இல்லை இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் என்பது இங்கே இல்லை யார் வேண்டுமானாலும் தொலை வைக்கலாம் யார் வேண்டுமானாலும் முன்னணிக்கு வரலாம் புதிதாக இன்னைக்கு வந்து ஒருவர் வந்து ஒரு இந்த மதத்தில் இணைகிறார்னு வச்சுக்கிடுங்க ஜாதிய படிநிலைன்னா உயர்ந்து தாழ்வுன்னு பாக்குறதுன்னா ஜாதிய படிநிலை ஒருத்தன் உயர்ந்தவன் ஜாதிய படிநிலையாக இருக்குது அது இங்க கேட்டா இங்க கிடையவே கிடையாது இப்ப உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா சமீபத்துல ஒரு வீடியோ வெளியாயிருந்தது சவுதி அரேபியா என்கின்ற ஒரு நாடு அந்த சவுதி அரேபியா என்கின்ற நாட்டுல நம்மை மாதிரி இந்தியா பங்களாதேஷ் இந்த மாதிரி பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் போய் அங்க பொதுவாக அந்த லேபர் என்று சொல்லக்கூடிய அந்த தொழிலாளர் நிலையில் இருக்கக்கூடிய வேலைகளை பார்க்கிறாங்க அந்த இடங்களை கிளீன் பண்ணுவது பள்ளிவாசலை சுத்தம் பண்ணுவது வீட்டில் இருக்கக்கூடிய டிரைவர்களாக இந்த மாதிரி கிளீனிங் அந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணுவாங்க அந்த கிளீனிங் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் கொடுப்பாங்க பாத்திருக்கீங்களா அவங்களுக்கும் ஒரு யூனிஃபார்ம் கொடுப்பாங்க தொப்பி இப்பெல்லாம் போட்டு ஒரு யூனிஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க இந்த மாதிரி கிளீனிங் கொண்டு இருக்கக்கூடியவர் அந்த மாஃப்லாம் பண்ணுவாங்கல்ல அந்த கையில ஒரு கொம்பு வச்சு தொடைப்பாங்கல்ல அந்த தொடப்பத்தை எல்லாம் வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒருவர் தொலை நேர தொழுகை நேரம் வந்தவுடனே பள்ளிவாசல தொழுகிறார் அவரோடு சேர்ந்து அந்த கிளீனிங் பண்ணக்கூடிய ஒரு நாலஞ்சு பேர் தொழுகிறாங்க அதாவது தொலை வைக்க தொலை வைக்கக்கூடியவர் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த கிளீனிங் பண்ணக்கூடியவர் அவர் முன்னாடி நின்று தொலை வைக்கிறார் அவருக்கு பின்னாடி இன்னும் சில கிளீனிங் பண்ணக்கூடியவங்க பின்னாடி நின்று தொழுது கொண்டு இருக்கிறார்கள் அப்போது அந்த அரபு நாட்டை சார்ந்த ஒரு ஷேக் அந்த அரபுகள் போடக்கூடிய அந்த உடைகள்லாம் அந்த தலையில் அந்த வெள்ள இதெல்லாம் போட்டு போட்டு வந்து அவர் நின்று தொழுகை நேரம் வந்தவங்க அவர் பின்னாடி நின்று தொழுகிறார் அப்ப தொலை வைக்கக்கூடியவர் யாரு அவர்களை பொறுத்தவரையில தொழிலாளர் அவர்களை பொறுத்தவரை மிக சாதாரணமானவர் ஆனால் பல கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியாக அவர்களுக்கு முதலாளியாக இருக்கக்கூடியவர் யாருன்னு சொல்லி கேட்டால் அவர் வந்து இவர்களுக்கு பின்னாடி நின்று தொழுகிறார் அதே மாதிரி நீங்க இன்னொரு சம்பவம் நீங்க பார்ப்பீங்க இந்த ரம்சானுடைய நேரத்தில் நோன்பு திறக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி வந்து நடக்கும் அந்த நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில வந்து யாரு யாரு பக்கத்தில் உட்கார்றது இந்த மாதிரியான விஷயம்லாம் அங்கே கிடையவே கிடையாது யார் வேணாலும் யார் பக்கத்தில் வேணாலும் உட்காரலாம் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு சின்ன தாழ்வு பான்மை இருக்கும் அவரு ஒரு நபர் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா அந்த ரம்ஜானுக்காக அந்த இது போட்டிருக்கிறாங்க அந்த உணவு பரிமாறக்கூடிய ஒரு இடமாக இருக்குது அங்க உட்கார்ந்து அவர் சாப்பிடுவதற்காக அந்த நோன்பு திறப்பதற்கான நேரம் வந்தவன வரிசையாக அந்த பேரிச்சம்பளம் தண்ணி எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருக்கிறாங்க அவர் போய் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய நேரத்துல ஒரு காலி இடம் இருக்கு அந்த காலி இடத்துல அந்த மன்னர் குடும்பத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து உட்கார்றாரு மன்னர் குடும்பத்தை ஒருத்தர் நடுங்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்டெப் தள்ளி இப்படி உட்கார குடும்பத்தை சார்ந்தவர்கள் கூப்பிட புரிய மாட்டேங்குது அவர் தள்ளி தள்ளி போறாரு அப்போ அந்த மன்னர் குடும்பத்தை சார்ந்த அந்த அந்த அவங்களுக்கு சொல்லி இந்த காடுகள்லாம் இருப்பாங்கல்ல பாதுகாவலர்கள் மாதிரி அவர் என்ன செய்யறாருன்னா மன்னர் குடும்பத்தை சார்ந்தவர் பக்கத்துல உட்கார வச்சு அந்த உணவை வந்து கொடுக்கிறார் அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலைதான் இங்க வந்து இருக்குது பெயர்கள இது வந்து ஒரு காலத்துல வந்து இருந்து இன்னைக்கு யாரும் ராவுத்தர் மறைக்காயர் சொல்லிக்கிறது இல்லை ஒரு சும்மா ஒரு தொழில் பெயராக இருக்குது உதாரணத்துக்கு நான் மறைக்காயர் என்னுடைய மனைவி ராவுத்தர் என் பிள்ளை அது ஒண்ணு இல்லாத நேரத்தில் சொல்லப்பட்டது அதுவும் தாண்டி இதுல ஏற்றத்தாழ்வு இல்லை நீ மேல நீ கீழ நீ சின்னவன் நான் பெரியவன் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை இது எந்த அளவிற்கு இந்த மார்க்கம் சொல்லுகிறது என்றால் முகமது நபி அவர்கள் ஹஜ்ஜின்னு சொல்றீங்க செய்வாங்க இல்லையா அவர் அதை செய்கிறார் செய்யக்கூடிய நேரத்தில் அரபா என்கின்ற ஒரு மைதானம் அந்த மைதானத்தில் நின்று கொண்டு அவர் பேசுகிறார் அங்க இருக்கக்கூடிய மக்களிடம் உரையாற்றுகிறார் உரையாற்றக்கூடிய நேரத்தில் அவர் சொன்னார் என்ன வார்த்தையை சொன்னார் அதை நான் கூட என்னுடைய பேச்சில் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் என்ன வார்த்தையை சொன்னார் கேட்டீங்கன்னா ஒரு அரபு மொழி பேசுபவனை விட ஒரு அளவு மொழி பேசாதவன் எந்த வகையிலும் தாழ்ந்தவன் இல்லை ஒரு வெள்ளையினை விட ஒரு கருப்பன் எந்த வகையிலும் தாழ்ந்தவன் இல்லை அவர் அரபுமொழி பேசக்கூடியவர் அவர் வெள்ளை நிலத்தில் இருக்கக்கூடியவர் ஆனால் அவர் என்ன சொன்னார் யாரை தாண்டவன் கிடையாது எல்லாம் கடவுளின் முன்னணியில் சமம் தான் உங்களோட அறியாமை கால வழக்கங்களை என்னுடைய காலுக்கு கீழ் போட்டு மிதிக்கிறேன்னு சொல்லி சொன்னார் காலுக்கு கீழ் போட்டு மிதிக்கிறேன்னு சொல்லி சொன்னார் அந்த ஒற்றுமையை அந்த சமத்துவத்தை அவர் வாழ்நாள் முழுவதும் நடைமுறைப்படுத்தி காண்பித்தார் தன்னுடைய மாமி மகள் மாமி மகள் என்பவர்னா குறைசி குணத்தை சார்ந்த உயர்ந்த குணத்தை சார்ந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு அடிமை வம்சத்தை சார்ந்த ஒருவரை வந்து கணவனாக மனம் கொடுத்தார் பிலால் என்று சொல்லக்கூடிய ஒரு கருப்பணத்தை சார்ந்த ஒரு அடிமையை பாங்கு சொல்வதற்கு அனுமதித்தார் பாங்கு சொல்வதற்கு நீங்க கேட்குறீங்களா அந்த பாங்கு அல்லாஹ் அல்லாஹ் காலையில அந்த பாம்பு கொடுக்குறாங்க இல்லையா இதை முதன் முதலில் சொன்னவர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பிலாரி என்று சொல்லக்கூடிய ஒரு கருப்பினத்தை சார்ந்த அடிமை அவர்தான் முதல் அந்த பாங்கை வந்து சொல்கிறார் மிகப்பெரிய போர்களினுடைய தளபதிகளாக யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால் யார் அன்றைய காலத்தில் ரொம்ப சாதாரணமானவர் என்று கருதப்பட்டார்களோ அவர்தான் இருந்தார்கள் ஜெயின் என்று சொல்லக்கூடிய ஒருவர் போர் படை தளபதியாக இருந்தார் அப்படி இவர் எந்த மனிதர்கள் மத்தியிலும் உயர்வு தாழ்வு என்று கற்பிக்க கூடியவராக இல்லை எல்லோரையும் சமமாக பார்க்கக்கூடியவராக இருந்தார் ஆகவே இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த ஜாதி வேற்றுமை அது இதெல்லாம் இல்லை இப்ப சமீப காலமாக இந்த நாட்டில் ஒரு விளையாட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க என்ன விளையாட்டுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பசமந்தா முஸ்லிம்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை போட்டு சரிங்களா இப்ப நீங்க கேட்டது இந்த தான் இதை தாண்டி சில விளையாட்டுகளை இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் விளையாடி கொண்டிருக்க ஒன்றிய அரசாங்கம் அவர்கள் விளையாடுவார்கள் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ன விளையாட்டு விளையாடிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பசமந்தா முஸ்லீம்ஸ் என்று இஸ்லாத்தில் ஒரு பிரிவினர் இருக்குது இவங்க சொன்னதுக்கு பிறகு தான் எங்களுக்கே தெரியும் முஸ்லீம்ஸ்க்கே தெரியாது இவங்க சொன்னதுக்கு பிறகு தான் ஓ பிரசமந்தா முஸ்லீம் ஒன்று இருக்குதோ என்னென்னன்னு சொல்லி பார்த்தா அது ஏதோ ஒரு ஹிந்தி வார்த்தை பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர்கள் என்று சொல்றாங்க பிற்படுத்தப்பட்டவர்கள் எல்லா மதத்துலேயும் இருப்பார்கள் அவன் எதனால் பிற்படுத்தப்பட்டிருக்கிறான் அவனுடைய கல்வி நிலையினால் அவனுடைய பொருளாதார நிலையினால் பிற்படுத்தப்பட்டு தவிர யாரும் இவனை பிற்படுத்தி வைக்கணும் என்பதற்கான எந்த விதமான ஒரு சிஸ்டமும் இங்கே இல்லை நீதான் தான் மேல இருக்கணும் நீ கீழே இருக்கணும் நீ கீழே தான் இருக்கணும் நீ மேல வரக்கூடாது என்று சொல்வதற்கான எந்த இதுவும் இல்லை இன்னும் சொல்ல அதிகார பீடத்தினுடைய உச்சம் என்று சொல்லக்கூடிய தொழுகை தொழுகை நடத்துவதற்கான அதிகார பீடம் உச்சம் ஒரு பள்ளிவாசல் இருக்கு அந்த பள்ளிவாசல் ஆயிரக்கணக்கானவர்கள் நின்று தொழுகிறார்கள் முன்னாடி நின்று தொலை ஒருத்தருக்கு அதிகாரம் வேண்டும் என்றால் யார் தொலை வைக்க முடியும் யார் அவர்களில் அதிகம் திருமறை குரானை மரணம் செய்திருக்கிறாரோ அவர் தொலை வைக்கலாம் நேற்று இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு முழுமையான குரானை மரணம் செய்த ஒருவர் இருந்தாலும் அவர்தான் தான் முன்னாடி என்று தொலை வைப்பார் அவர் எந்த பிரிவில் இருந்து வந்திருந்தாலும் இவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்பது இவர்கள் போடக்கூடிய ஒரு விதை அதனால எந்த லாபமும் அவர்கள் தோற்றுக் கொண்டு இஸ்லாமியர்களை வந்து பசவந்தா உயர்ந்த இனத்தை சார்ந்த முஸ்லீம்கள் என்று பிரிக்கிறடலாம் என்று சில வேலைகளை வந்து அவர்கள் செய்தார்கள் அதுவும் எடுபடவில்லை பெரிய அளவில் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளிலேயே அவர்கள் தோற்றுத்தான் போனார்கள் இஸ்லாமிய மார்க்கம் இயல்பிலேயே இந்த மார்க்கம் வந்ததே இந்த சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் முகமது நபி சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்களை ஏற்படுத்தினார்கள் இன்னும் சொல்ல போனால் எப்படிப்பட்டதாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா அந்த காபத்துல்லா என்று சொல்லக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லையா அந்த இடத்துல எப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா குறைஷி என்று சொல்லக்கூடிய குலம் இவர் இவர் வந்து குறைஷி குளம் முகமது நபி வந்து குறைஷி என்கிற உயர்ந்த குளத்தை சார்ந்தவர் இந்த உயர்ந்த குளத்தை சார்ந்தவர்கள் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அதாவது நாயகம் வந்து மார்க்கத்தை சொல்வதற்கு முன்னாடி அந்த இடம் அப்பவுமே புகழ்பெற்ற இடமாகத்தான் இருந்தது அந்த காபத்துலாவே அவர்கள் சுற்றி வருவார்கள் அந்த பள்ளி வாசலில் சுற்றி ஆலயத்தை சுற்றி வரக்கூடிய நேரத்தில் குறைசி குணத்தை சார்ந்தவர்கள் வந்து ஆடைகளை அணிந்து கொண்டு சுற்றி வருவார்கள் மற்றவர்களை யாரெல்லாம் இவர்கள் தாழ்வானவர்கள் என்று கருந்தார்களோ அவர்கள் ஆடை இல்லாமல் சுற்றி வர ஒரு நிலைப்பாடு முகமது நபி அவர்கள் இந்த மார்க்கத்தை கொண்டு வருவதற்கு முன்னாடி இருந்தது ஆனால் முகமது நபி அவர்கள் அதை உடைத்தார் அரபா என்கின்ற ஒரு மைதானம் அந்த மைதானத்தில் ஒரு தங்குவார்கள் ஒரு நாள் அந்த அரபா என்கிற மைதானத்திற்கு இந்த உயர்ந்த குலத்தை சார்ந்தவர்கள் போகவே மாட்டாங்க முஸ்தலிபா என்கிற ஒரு இடத்துல தான் இருப்பாங்க அந்த மைதானத்துக்கு சாதாரண யாரை அவர்களை மட்டும் தான் அனுப்புவாங்க முகமது நபி மார்கத்தி சொல்வதற்கு இப்படி தான் இருந்தது அதை உடைத்தார் அரபா என்கின்ற மைதானத்தில் உயர்ந்தவர்கள் பாருங்க அந்த அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக வாய்ப்பு இருந்தால் நீங்க இந்த டிவிகளை பார்க்கலாம் மக்காவில் அந்த காபத்துலா என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்கொயர் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல்ல சுற்றி நின்று தொழுவார்கள் வெள்ளை நிறத்தை சார்ந்து கொண்டிருப்பார்கள் கருப்பு நிறத்தை சார்ந்து கொண்டிருப்பார்கள் சைனாக்காரர்கள் இருப்பார் பாகிஸ்தான்காரர் இருப்பார் ரஷ்யாக்காரர்கள் இருப்பார் பிலிப்பைன்ஸ்காரர் இருப்பார் இந்தோனேஷியாக்காரர்கள் இருப்பார் சப்பை மூப்புடையவர் இருப்பார் சுருட்ட முடி உடையவர் இருப்பார் உயரமானவர் இருப்பார் குட்டையானவர் இருப்பார் பல்வேறு மொழி பல்வேறு இனம் பல்வேறு நாடு பல்வேறு இனக்குழு பல்வேறு உணவு முறை என்று எல்லா வகைகளிலும் இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் வெள்ளை ஆடையை தரித்துக் கொண்டு அந்த பள்ளிவாசலை சுற்றி கொண்டு நிற்பார்கள் ஒரு மனிதர் அல்லாஹ் அக்பர் இறைவன் பெரியவன் என்று சொல்வாங்க எல்லோரும் இறைவனுக்காக பணிவார்கள் அல்லாஹ் அக்பர் என்று ஒரு வார்த்தை சொல்வார்கள் எல்லோரும் கேள்விப்பாடல் ஒற்றை வார்த்தைக்கு எல்லோரும் கற்றுக்கொள்வார்கள் தன்னுடைய பக்கத்தில் இருப்பவன் யார் எது எதை குறித்தும் பார்க்க மாட்டான் அவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எவ்வளவு பெரிய பணக்காரன் எத்தனை கோடிக்கு அதிபதி எவ்வளவு கார்களை வைத்திருக்கிறான் எவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்கிறான் எதை குறித்தும் கவலை இல்லை நாங்கள் இறைவனுக்கு முன்னால் நிற்கிறோம் மிகப்பெரிய அதிபதிக்கு முன்னால் நிற்கிறோம் நாங்கள் எல்லோரும் மனிதர்கள் அவன் உயர்ந்தவன் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை முகமது நபியினுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கம் நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறது அப்போ அந்த மார்க்கத்தில் அந்த இந்த சாதி பெயர்கள் சொல்வது எந்த வகையிலையும் அது ஒரு சும்மா ஒரு அடையாளத்திற்கு இருக்குது அதுவும் இன்னும் கொஞ்சம் நாளில் காணாமல் போயிடும் தான் எனக்கு தோணுகிறது சரிங்களா பிரமதத்தை மதத்தை சார்ந்த நபர்கள் பள்ளிவாசல்களுக்குள் நீங்கள் அனுமதிக்க மாட்டீர்களா என்று கேள்விகள் அப்படியெல்லாம் இல்லை தாராளமாக அனுமதிப்போம் எங்களுடைய பள்ளிவாசல்களுக்குள்ளே வந்து நிறைய பிரமத சகோதரர்கள் அந்த பள்ளிவாசலுக்குள்ள என்னதான் இருக்கு பள்ளிவாசல் பள்ளிவாசல் சொல்றீங்களே அந்த பள்ளிவாசல் என்னதாங்க வச்சிருக்கிறீங்க நாங்க பாக்குறோம் சொல்லி பல பேர் வந்து பார்த்துக்கிறாங்க எங்களை தாண்டி வேறு சில அமைப்புகள் கூட அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிவாசல்கள்ல மக்களை கூப்பிட்டு வந்து அழைத்து வந்து காட்டுகிறார்கள் மனிதர்கள் இறைவனை தொழுவதற்கான ஒரு இடம் அவ்வளவுதான் பள்ளிவாசல் எல்லோரும் அதுக்குள்ள நுழையலாம் என்ன பள்ளிவாசலுக்குள்ள அஹ் தொழக்கூடிய நேரத்தில் அந்த இறைவனை தொடக்கூடிய நேரத்தில் அந்த கைகளை எல்லாம் அந்த கழிவிட்டு ஒலிசிச்சுட்டு போவோம் இல்லையா அந்த மாதிரி முறையில போவோம் தொடக்கூடியவர்கள் அந்த நிலையில் போனால் போதுமானது அதை தாண்டி யாரு வேண்டுமானாலும் பள்ளிவாசலுக்குள்ள வரலாம்